ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம அவினாசியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு அவினாசியிலிருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் செந்தூர் மஹால் பேக் சைடில் விசாகா கார்டனில் தாங்க அமைந்துள்ளது. நல்ல ஒரு லக்ஸரியான வீடு தாங்க இது. 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் 2240 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிட் அவுட் ஏரியா பார்த்தீங்கன்னா 11க்கு 5ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 BHK house தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. கிச்சன் ஏரியா பார்த்தீங்கன்னாலும் 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா 11க்கு 11ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. தரமான பொருட்களை வைத்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. டைல் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா நிறைய குடியிருப்புகள் அமைந்துள்ளதுங்க. VIP ஏரியாங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடி ஸ்பேஸ் உங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் வாஷ் ஏரியாவும் உங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸரியான வீடு தாங்க இது. இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.